ஹலோ குட்டீஸ், இந்த வீடியோல நான் உங்களிடம் ஐந்து மிக சுவாரஸ்யமான விடுகதையை தான் கேட்க போறேன். அதற்கான பதில நீங்க கண்டுபிடிங்க. உங்களுக்கு பதில் தெரியலனா கவலைப்படாதீங்க, ஆன்சரை நானே சொல்றேன். இந்த விடுகதைய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்பா அம்மாட்ட சொல்லி ஹாப்பியா இருங்க. என்ன குட்டீஸ், ஸ்டார்ட் பண்ணலாமா? முதலாவது விடுகதை. இரு கொம்புகள் உண்டு, மாடு அல்ல, வேகமாய் ஓடும் மான் அல்ல, கால்கள் உண்டு, மனிதன் அல்ல, அது என்ன? ஹிண்ட், சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் எளிதில் பயன்படுத்தக்கூடிய வாகனம். பதில் மிதி வண்டி, சைக்கிள். இரண்டாவது விடுகதை. தங்கச்சி விளக்கு காட்டுவாள், அண்ணன் மத்தளம் கொட்டுவான், அம்மா தண்ணீர் தெளிப்பாள், இவர்கள் யார்? ஹிண்ட், வானத்திலிருந்து வரக்கூடிய ஒன்று. பதில் மின்னல், இடி, மழை. மூன்றாவது விடுகதை. குரலோசை வரும் பின்னே, மணியோசை வரும் முன்னே, அது என்ன? ஹிண்ட், உலகத்திலிருந்து எந்த மூலையிலிருந்து கூட கதைக்க முடியும். பதில் தொலைபேசி. நான்காவது விடுகதை. விழுந்தால் படுக்காது, எழுந்தால் நிற்காது, அது என்ன? ஹிண்ட், தஞ்சாவூரில் மிகவும் பிரபலமான ஒன்று. பதில் தலையாட்டி பொம்மை. ஐந்தாவது விடுகதை. ஊரெல்லாம் வம்பிழுப்பான், தனி அறையில் சிறையிருப்பான், அவன் யார்? ஹிண்ட், அறுசுவையும் உணர்த்தக்கூடிய ஒன்று. பதில் நாக்கு. என்ன குட்டீஸ், இந்த விடுகதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? பிடித்திருந்தது என்றால் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்பா அம்மாட்ட சொல்லி ஹாப்பியா இருங்க. இதே போல இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஆர்ஜே ஹரிணி தேஷ்குமார். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் அனைவரையும் விரைவில் சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.